cricket வரலாற்றை புரட்டி போட்ட மற்றொரு பயங்கரமான மேட்ச். cricket டை கண்டுபிடித்த இங்கிலாந்து அணிக்கே cricket டை மறக்க வைத்த இந்திய அணி. கடைசி ஓவர் அதிர்ச்சி சம்பவம். அதிர்ச்சியில் உறைந்து போன உலக நாடுகள். அதாவது நடந்து வரும் T20 உலகக்கோப்பை தொடரில் இன்று முதல் super 8 சுற்று போட்டிகள் நடைபெற உள்ளது. super 8 சுற்றின் இன்றைய முதல் ஆட்டத்தில் சவுத் ஆப்பிரிக்கா அணியும் அமெரிக்க அணியும் மோத உள்ளது. சவுத் ஆப்பிரிக்கா அணியை விட பலம் வாய்ந்த அணியான பாகிஸ்தான் அணியவே குரூப் சுற்று போட்டிகளில் வீழ்த்தி இருக்கிறது இந்த அமெரிக்க அணி. ஆகவே இன்றைய போட்டியில் சவுத் ஆப்பிரிக்கா அணி வெல்வது ஒன்றும் அவ்வளவு எளிதாக இருக்கப் போவதில்லை. இதனால்தான் இந்த போட்டி மீதான எதிர்பார்ப்பு cricket ரசிகர்களிடையே இப்போது அதிகரித்துள்ளது. மேலும் cricket ரசிகர்களுக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி செய்தி என்னவென்றால், நியூசிலாந்து அணி கேப்டனாக இருந்த கேன் வில்லியம்சன் தனது கேப்டன் பதவியை ராஜினாமா செய்வதாக அதிகாரப்பூர்வமாக அறிவித்துவிட்டார். நடந்து வரும் உலகக்கோப்பை தொடரில் கத்துக்குட்டி அணிகளிடம் தோற்று குரூப் சுற்றிலிருந்தே பரிதாபமாக வெளியேறியிருந்தது நியூசிலாந்து அணி. ஆக இந்த தோல்விக்கு பொறுப்பேற்று இவராகவே முன்வந்து T20, ODI, test என அனைத்து ஃபார்மட்டிலும் கேப்டன் பதவியிலிருந்து விலகிவிட்டார் வில்லியம்சன். நியூசிலாந்து அணியின் எதிர்காலத்தை கருத்தில் கொண்டே இத்தகைய முடிவை எடுத்திருக்கிறார் வில்லியம்சன். இந்த செய்தி நியூசிலாந்து ரசிகர்களை தாண்டி ஒட்டுமொத்த cricket ரசிகர்களையும் அதிர்ச்சியடைய வைத்துள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆக மொத்தம் இந்த T20 உலகக்கோப்பை என்பது பாகிஸ்தான், நியூசிலாந்து போன்ற அணிகளுக்கு கடுமையான பாதிப்புகளை ஏற்படுத்திவிட்டது என்றே சொல்லலாம். ஆனால் நம்முடைய இந்திய அணிக்கோ இந்த உலகக்கோப்பை என்பது இப்போது வரை பொன் முட்டையிடும் வாத்து போலத்தான் அமைந்து வருகிறது. அதற்கு காரணம் வார்ம் போட்டிகளிலும் சரி, அதிகாரப்பூர்வ போட்டிகளிலும் சரி, இப்படி எந்த போட்டியிலையும் இந்த உலகக்கோப்பை தொடரில் எதிரணிகள் அனைத்தையும் அடித்து துவம்சம் செய்து வருகிறது இந்திய அணி. அதுவும் வெற்றி பெறவே முடியாத சூழ்நிலையில் இருந்தும் வெற்றி பெற்று வருகிறது இந்தியா. அந்த வரிசையில் இங்கிலாந்து அணிக்கு எதிராக அண்மையில் நடைபெற்ற ஒரு வார்ம் அப் மேட்சில் முதலில் பேட்டிங் செய்த இங்கிலாந்து அணியில் Jos Buttler, Harry Brook, Livingstone போன்றோரின் சிறப்பான பேட்டிங்கால் 20 ஓவர்கள் முடிவில் 203 ரன்களை எடுத்துவிட்டது இங்கிலாந்து அணி. பின்னர் இந்த இமாலய இலக்கை சேசிங் செய்ய களமிறங்கிய இந்திய அணியிலோ ஆரம்பமே சஞ்சு சாம்சன், ரிஷப் பண்ட், விராட் கோலி, பாண்டியா என அடுத்தடுத்து விக்கெட்டுகள் விழ, ஆனால் ஓப்பனிங் இறங்கிய ரோஹித் சர்மா மட்டும் ஒரு புறம் நிலைத்து நின்று ஆட, மற்றொரு புறம் இவருக்கு ஜோடி சேர்ந்த சூரியகுமார் யாதவ், அக்சர் படேல், ஜடேஜா என இவர்கள் அனைவரும் சூப்பராக பேட்டிங் செய்து கொடுக்க, அதன் விளைவு ஒரு வழியாக இந்த மேட்ச் கடைசி ஓவர் வரை சென்றது. அந்த சமயத்தில் கடைசி 3 பந்தில் 17 ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற கடினமான சூழல் இந்திய அணிக்கு உருவானது. அப்போது களத்தில் இருந்த அக்சர் பட்டேலோ யாருமே எதிர்பார்க்காத வகையில் அடுத்தடுத்து தொடர்ச்சியாக 3 சிக்சர்களை பறக்கவிட்டு மிகப்பெரிய சம்பவமே செய்துவிட்டார். மேலும் இந்த மேட்ச் மட்டுமில்லைங்க, இந்த உலகக்கோப்பை தொடரில் இந்திய அணி விளையாடிய நிறைய வார்ம் அப் மேட்சுகளில் கிட்டத்தட்ட கடைசி ஓவரில் இப்படி த்ரில்லாகத்தான் வெற்றி பெற்றிருக்கிறது இந்திய அணி என்பதும் குறிப்பிடத்தக்கது.